அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. So நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு. ஏற்கனவே நம்ம பொது அறிவில் ஒரு கொஸ்டின் பார்த்துட்டோங்க. இன்றைக்கி நம்ம அதில் செகண்ட் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க இஸ் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்காரன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் பாருங்க, அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம். மெசபடோமியா புராணங்களில் குறிப்பிடப்படும் ஹஜா எனும் பறவை எதை குறிக்கிறது அப்படின்னு தான் நம்ம கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயில். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அந்த ஹஜா பறவை அப்படின்றது வந்து எதை குறிக்குது? மயிலை தான் வந்து குறிக்குது. ஓகேங்களா? சரி, இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புத்தருடன் பொருந்தாதது எது? ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம சமண மற்றும் பௌத்த சமயத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ புத்தருடன் பொருந்தாதது எது? ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் உங்கள் நாலு கொஸ்டின் சேர்த்து நான் ஒரே கொஸ்டினாக கேட்டுட்டேன். ஏன்னா அது நாலு கேள்வியாக நம்ம போட்டுன்னு போனால் டைம் அடுத்த நாள் போகிற போல் இருக்கும். அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரே கொஸ்டினில் முடிக்கிற போல் வந்து போட்டுட்டேங்க. ஓகேங்களா? ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கெஸ் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சரை வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, ஃபஸ்ட் பார்க்கலாம் பாருங்கள். அவருடைய இயற்பெயர் சித்தார்த்தர். ஆமாங்க, இது கரெக்டு தான். புத்தரோட இயற்பெயர் வந்து சித்தார்த்தர். அவர் பிறந்த இடம் லும்பினி வனம். ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேங்க. லும்பினி வனம். அவர் பிறந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா லும்பினி வனம். இதுவும் கரெக்டு தான். அவர் மெய்யறிவு பெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஃபாலிகா. இது தாங்க தவறு. ஏன்னா இது மகாவீரர் வந்து மெய்யறிவு பெற்ற இடம். மகாவீரர் மெய்யறிவு பெற்ற இடம் தான் வந்து ரிஜிஃபாலிகா. புத்தர் மெய்யறிவு பெற்ற இடம் எப்படி சொல்லுவாங்கடானா புத்தகயா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? புத்தகயா அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ மூணாவது குர்சி வந்து இங்கே தவறாக இருக்குது. சாக்கிய முனி என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க, புத்தரோட சிறப்பு பெயர் வந்து சாக்கிய முனின்னு அழைக்கப்படுவார். இது கரெக்டு தான். அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது, புத்தகயான்னு வந்திருக்கணும். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். மகாவீரருடன் பொருந்தாதது எது? பாருங்கள், மகாவீரராக கூட நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் வர்த்தமானர். ஆமாங்க, இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தமானர். இது கரெக்டு தான். ஓகேங்களா? சமண சமயத்தின் இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் ஆவார். ஆமாங்க, சமண சமயத்தோட இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா இந்த மகாவீரர். ஸோ முதலாவது தீர்த்தங்கரர்னு யாருன்னு கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க, ரிஷபதேவர். ஓகேங்களா? ஸோ ரிஷபதேவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது தீர்த்தங்கரர். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆதிநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால நான் வச்சுங்க. ஸோ மகாவீரர் பிறந்த இடம், மகாவீரர் பிறந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ வைசாலியில் இருக்கக்கூடிய குந்த கிராமம். ஆமாங்க, இது கரெக்டு தான். பீகார் வைசாலியில் இருக்கக்கூடிய குந்த கிராமத்தில் தான் வந்து பிறந்திருப்பார். ஸோ அவர் வந்து லும்பினி வனத்தில் பிறந்திருப்பார் புத்தர். அப்போ இதுவும் கரெக்டு தான். ஹீனயானம் மகாயானம் ஆகியவை இவருடைய பிரிவுகளாகும். இதாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா இது புத்த மதத்தோட இரண்டு பிரிவுகள். ஸோ புத்த மதத்தோட ரெண்டு பிரிவுகள் தான் வந்து ஈனயானம் மகாயானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ மகாவீரரை பொறுத்தவரையிலும் சமண சமயத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்வேதாம்பரர் மற்றும் திகம்பரர் அப்படின்ற ரெண்டு பிரிவுகளை கொண்டது. அப்போ இது வந்து புத்த சமயத்தா கூட தொடர்புடையது அப்படின்றதால இங்கே டி தான் பொருந்தாமல் இருக்குது. இதுக்கான ஆன்சர் டிங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், புத்தர் பிறந்த இடம் எது? புத்தர் சாரி புத்தர் இறந்த இடம் எது? பிறந்த இடம் நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோவில் சொல்லிட்டோம். லும்பினி வனம், நேபாளம் கபிலவஸ்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லும்பினி வனத்தில் தான் வந்து பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ புத்தர் புத்தர் இறந்த இடம் எது? புத்தர் இறந்த இடம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? புத்தர் வந்து எங்கே இருக்கிறாரு? குஷி நகரம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். குஷி நகரம் அப்படின்ற நகரத்தில் தான் வந்து புத்தர் வந்து இறந்துருவார். பவபுரி அப்படின்றது வந்து பார்த்தோன்னா மகாவீரர் இறந்த இடம். ஸோ மகாவீரர் தான் வந்து பவபுரியில் இறந்துருவார். புத்தர் வந்து எங்கே இருப்பார்? குஷி நகரத்தில் வந்து இறந்துருவார். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், ஜீனர் என்பதன் பொருள் யாது? ஜீனர் என்பதன் பொருள் யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் பாருங்க. ஜீனர் அப்படின்னா வெற்றியாளர். ஜீனர் அப்படின்றது யாருடைய பெயருங்க? ஜீனர் அப்படின்றது மகாவீரர். மகாவீரரோட சிறப்பு பெயர் தான் ஜீனர். மகாவீரர் தான் ஜீனர்னு அழைக்கப்படுவார். ஓகேங்களா? ஸோ அதனோட பொருள், அந்த ஜீனர் அப்படின்றதோட பொருள் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றியாளர் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. அதனோட பொருள் தான் வெற்றியாளர். ஓகேங்களா? அப்போது இது இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மகாவீரரோட இயற்பெயர் பார்த்தோம். மகாவீரரோட இயற்பெயர் வர்த்தமானர். அந்த வர்த்தமானர் அப்படின்றதோட பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலை சிறந்த வீரர். வர்த்தமானர்ன்றதோட பொருள் தான் தலை சிறந்த வீரர். ஜீனர் அப்படின்னு அவர் சிறப்பிக்கப்படுறாரு. அதனோட பொருள் வெற்றியாளர். அடுத்து மகாவீரர் கூறிய மும்மணிகளில் பொருந்தாதது எது? பாருங்க, மகாவீரர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மும்மணிகளை சொல்லியிருப்பார், ஐந்து ஒழுக்கங்களை சொல்லியிருப்பார். அதே போல் புத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பேருண்மைகளை சொல்லியிருப்பார், எட்டு ஒழுக்க நெறிகளை வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அதில் மூன்று மும்மணிகளில் பொருந்தாதது எது அப்படின்னா துன்பத்திற்கு காரணம் ஆசை அப்படின்றது தான் பொருந்தாதுங்க. டி தான் வரும். ஓகேங்களா? ஏன்னா நல்லறிவு, நன்னம்பிக்கை, நன்னடித்தை. நல்லறிவு, நன்னம்பிக்கை, நன்னடித்தை, இது மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மும்மணிகள். இதில் பொருந்தாதது எதுங்க? துன்பத்திற்கான காரணம் ஆசை அப்படின்றது வந்து பொருந்தாது. இது வந்து புத்தர் சொல்லியிருப்பார். யார்? இது வந்து புத்தர் சொன்ன கூற்று. ஓகேங்களா? அப்போ இதில் டி தான் தவறாக இருக்குது. அடுத்து சமண சமய நூல்களில் பொருந்தாதது எது? பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள சமண சமய நூல்களில் எது பொருந்தாதது அப்படின்றது தான். ஓகே, இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அப்புறம் இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்த நூல்கள். குண்டலகேசி வந்து பார்த்தீங்கன்னா புத்த சமயத்தை சார்ந்த நூல். குண்டலகேசியும் மணிமேகலையும். ஓகேங்களா? ஸோ ஐம்பெரும் காப்பியங்களில் குண்டலகேசி, மணிமேகலை இது ரெண்டுமே புத்த சமயத்தை சார்ந்த நூல். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி தான் வந்து சமண சமயத்தை சார்ந்த நூல். அப்போ இங்கே சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து புத்த சமய முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? பாருங்கள், புத்த சமயத்துக்கான மொத்தம் நான்கு மாநாடுகள் வந்து நடைபெற்றிருக்கும். அந்த நான்கு மாநாடுகளில் முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது?
சூப்பர். எங்கெங்க? ராஜகிரகம். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். எங்கே நடந்திருக்கோம்? ராஜகிரகத்தில் தான் வந்து நடந்திருக்குங்க. ஓகேங்களா? முதல் மாநாடு ராஜகிரகம், ரெண்டாவது மாநாடு வைசாலி, மூணாவது மாநாடு பாடலிபுத்திரம், நான்காவது மாநாடு காஷ்மீர். நான் அப்படியே லைனாக தான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வந்து அப்படியே லைனாக ஞாபகம் வச்சுக்கலான்னு. ஓகேங்களா? ஸோ இது அப்படியே நீங்கள் ஷார்ட்கட் மட்டும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. ராஜா ராஜா ராஜாவை பாட சொல்லி காஷ்மீருக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ராஜாவை, ஓகேங்களா? அப்போ ராஜா ராஜகிரகம், வை அப்படின்றது வைசாலி, பாட சொல்லி அப்படின்னு சொன்னால் அப்போ பாடலிபுத்திரம், காஷ்மீருக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொன்னால் அப்போ காஷ்மீர். ஓகேங்களா? அப்போ இதுதான் அந்த புத்த சமய மாநாடுகள் நடைபெற்ற நான்கு நான்கு வரிசையான இடங்கள் வந்து இதுதான்: ராஜகிரகம், வைசாலி, பாடலிபுத்திரம், காஷ்மீர். மூன்றாவது புத்த சமய மாநாட்டை நடத்தியவர் யார்? பாருங்கள், இடங்கள் எது எது இடம்னு பார்த்துட்டோம். அதில் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு புத்த சமய மாநாடு நடத்திருப்பாருங்க. மூன்றாவது புத்த சமய மாநாடு நடத்தியவர் வந்து அசோகர். ஸோ முதல் வந்து அஜாதசத்ரு, ரெண்டாவது வந்து காகவர்மன், நான்காவது வந்து கனிஷ்கர். இதுவும் அந்த வரிசையாக தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. அப்போ அஜாதசத்ரு முதல் மாநாடும், காகவர்மன் வந்து ரெண்டாவது மாநாடும், அசோகர் வந்து மூன்றாவது மாநாடும், கனிஷ்க கனிஷ்கர் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது மாநாடும் வந்து நடத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அஜாதசத்ரு, காகவர்மன், அசோகர், கனிஷ்கர் இவங்க தான் வந்து அந்த புத்த சமய மாநாடு நடத்தினவங்களோட அந்த வரிசை. அடுத்து நான்காவது புத்த சமய மாநாடு யார் தலைமையில் நடைபெற்றது? ஸோ புத்த சமய மாநாட்டுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தலைமை தாங்கியிருப்பாங்க. அப்படி நான்காவது புத்த சமய மாநாடு யார் தலைமையில் நடைபெற்றிருக்கும் அப்படின்னா வசுமித்திரர். இதுவும் உங்களுக்கு ஆர்டராக கொடுத்துருக்குங்க. முதல் மாநாடு மகாசபர் தலைமையில் நடைபெற்றிருக்கும். நடத்தியவர் வந்து அஜாதசத்ரு, தலைமை வந்து மகாசாபர். நடத்தியவர் ரெண்டாவது மாநாடு நடத்தியவர் நடந்த இடம் வைசாலி, நடத்தியவர் வந்து காகவர்மன், அதுக்கு தலைமை தாங்கினவர் வந்து சபகாமி. மூன்றாவது மாநாடு நடந்த இடம் வந்து பாடலிபுத்திரம், நடத்தியவர் வந்து அசோகர், அதுக்கு தலைமை தாங்கினவர் திசா. நான்காவது மாநாடு நடந்த இடம் காஷ்மீர், நடத்தியவர் கனிஷ்கர், அதுக்கு தலைமை தாங்கினவர் வசுமித்திரர். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து டி. உங்களுக்கு எல்லாமே நான் லைனாக கொடுத்துருக்கேன் அந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முதலாம் சமண சமய மாநாடு எங்கு நடைபெற்றது? எப்படி புத்த சமய மாநாடு நாலு நடைபெற்றதோ அதே போல் சமண சமய மாநாடு ஒரு ரெண்டு நடைபெற்றிருக்குங்க. அதில் முதல் சமண சமய மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னா பாடலிபுத்திரம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். பாடலிபுத்திரம் அப்படின்ற இடத்துல தான் வந்து நடைபெற்றிருக்கும். இங்கே தான் சுவேதாம்பரர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களோட சம நூல்கள் எல்லாமே வந்து தொகுத்திருப்பாங்க. அப்போ முதல் சமண சமய மாநாடு பாடலிபுத்திரத்தில் தான் வந்து நடைபெற்றது. இந்த டென் கொஸ்டின்ஸ் அப்படின்னு நான் வேகமாக ரிவிஷன் பண்ணிடுறேன் பாருங்க. புத்தரோட நீங்கள் பொருந்தாத எதுங்க? அவர் மெய்யறிவு பெற்ற இடம் வந்து புத்தகயானம் வந்திருக்கணும். ஏன்னா ராஜ்பா ரிஜிபாலிகா அப்படின்றது மகாவீரர் மெய்யறிவு பெற்ற இடம். மகாவீரருடன் பொருந்தாத எதுன்னு பார்த்தோம். இந்த ஈனயான மகாயானம் வந்து புத்த சமயத்தாவோட தொடர்புடையது. இவர் வந்து ஸ்வேதாம்பரர் திகம்பரர் ரெண்டு பிரிவுகள் வச்சுருப்பாங்க. அடுத்து புத்தர் பிறந்த இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சாரி புத்தர் இறந்த இடம்னா வந்து குசி நகரம். பவபுரி அப்படின்றது மகாவீரர் இருந்த இடம். ஜீனர் அப்படின்றதோட பொருள் வெற்றியாளர். மகாவீரரோட இயற்பெயரான வர்த்தமானரோட பொருள் தான் வந்து தலை சிறந்த வீரர். மகாவீரருக்குரிய மும்மணிகள் பொருந்தாதது துன்பத்திற்கு காரணம் ஆசை அப்படின்றது தான். சமண சமய நூல்களை பொருந்தாதது குண்டலகேசி. ஓகே, ஏன்னா குண்டலகேசி மணி மணிமேகலையும் புத்த சமய நூல். புத்த சமய முதல் மாநாடு எங்கே நடக்குதுன்னா ராஜகிரகத்தில் நடக்குது. புத்த சமயம் மூன்றாவது மாநாட்டை நடத்தியவர் யாருன்னா அசோகர். நான்காவது புத்த சமய மாநாடு யார் தலைமையில் நடைபெற்றுனா விசுமித்திர தலைமையில் நடைபெறுது. முதலாம் சமண சமய மாநாடு எங்கே நடைபெற்றதுனா பாடலிபுத்திரம்.
உங்களுக்கான கேள்விங்க, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, இரண்டாவது சமண சமய மாநாடு எங்கு நடைபெற்றது? இரண்டாவது சமண சமய மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேவரதி அப்படின்றவர் தான் தலைமை தாங்கியிருப்பார். இங்கே தான் பன்னெண்டு அங்கங்கள் பன்னெண்டு உப அங்கங்கள் எல்லாமே தொகுத்திருப்பாங்க இந்த ச சமண சமய மாநாட்டை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ஸோ எந்த இடம் நடைபெற்றது அப்படின்றதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சரை கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஸோ நீங்கள் சொன்ன போல் நம்ம நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுக்குறோம். இது உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.